அண்ணா வணக்கம்.
ஆ.
அனுபவச்சுவடுகள் சேனலுக்கு வரவேற்கிறோம். உங்கள் பேருண்ணா?
செல்வராஜ்.
செல்வராஜ் அண்ணா. உங்களுக்கு வயசு?
வயசு 50.
வயசு 50ஆ? சரிண்ணா. நீங்கள் என்னென்ன ஒர்க்கு?
விவசாயம்.
விவசாயம் அதுதான்.
விவசாயம் பார்த்து.
இது ஆடு இது பண்ணுறது வந்து எவ்வளோ நேரம் இருக்கும்?
இப்போ தான் வர்றேன் 2 மணி, 2:30, 1:45.
இப்போ தான். சரிங்க. விவசாயம் தான் மெயினா?
ஆமாம்.
இது நம்மளுக்கு நிலம் அந்த மாதிரி இருக்கா?
நிலம் இருக்குது.
ம் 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 சரிண்ணா.
மாடு 5-6 உருப்படி இருக்குது.
இது நம்ம இது குருந்தமலை அந்த சைடு இந்த ஏரியாண்ணா அது?
இது சாலவேம்பு, கெம்மாரம்பாளையம் கிராமம், சாலவேம்பு.
சரி சரி. ரொம்ப வருஷமாக இதே தான் பண்ணிகிட்ருக்கீங்களா விவசாயம்?
ஆமாம் ஆமாம்.
ஆ அண்ணா, இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண விவசாயத்துக்கும் இப்போ பண்ணுற விவசாயத்துக்கும், இல்லை நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களா, உங்கள் அப்பா எல்லாம் பண்ணியிருப்பாங்களே, இப்போ ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஆ. மாற்றம் வேணா இப்போல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ கட்டுப்படி ஆகாது அந்த நிலமை தான்.
பன்னி மயில் எல்லாம் ஒன்றுமே வச்சு எடுக்க முடியாது விவசாயத்தில்.
ம் ம்
ஏதோ மாடு பார்த்து, ஏதோ மாட்டுக்கு புல்லு போட்டு அதை பார்த்து இருக்க.
ம் ம் அது இருந்துக்க வேண்டியதான். இப்போ யாராவது இப்போ பசங்க இப்போ இருக்கிற பசங்க விவசாயத்துக்குலாம் வரணுமா இருந்தால் வாய்ப்பே இல்லை.
இப்போ ஒருத்தரும் இல்லைங்க.
வர இப்போ இருக்கிறவங்க இப்போ யாருமே.
ஒன்றும் படிக்கிறதுக்கு போகிறாங்க, இல்லாட்டி ஏதோ வேலைக்கு போயிடுறாங்க, அவ்வளோதான்.
ஆ இப்போ இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏதாவது பண்ண முடியுமா?
இப்போ இருக்கிறவங்கன்னு இப்படியே போயிட்டு இருந்தால் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
ஆ ஆ.
சொன்ன மாதிரி ஆல்ரெடி இருக்கிறத தான் பார்த்துட்ருக்கணும்.
விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை.
ம். நீங்கள் அதிகமாக இது கெமிக்கல் இது பண்ணுறதா, அது ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த மாதிரி தானே?
இல்லை இல்லை, இது.
ம் இந்த இது மாதிரி தான். நீங்கள் மற்றவங்களுக்கு இப்போ சொல்ல விரும்புகிறீங்கன்னா விவசாயத்தை பற்றி என்ன மாதிரி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
போயிடுச்சுங்க ஆடு போயிடுச்சு.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க. என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன சொல்கிறது, ஏதோ இளைய தலைமுறை வந்து ஏதோ விவசாயம் பண்ணால் ஏதோ பொழைக்கலாங்க, இல்லாட்டி கஷ்டம்தான்.
அந்த மாதிரி தான். ஆ அதே கதை தான். ஆ சரிண்ணா.
ஆ சரி.
சரி.